இந்த கிவுல் ஓயா திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் எங்களுடைய மாவட்டத்திலே பாரிய பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது எங்களுடைய இந்த குடி கிவுல் ஓயா திட்டத்தினுடைய நீரேந்து பகுதி வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குள்ளே வருகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஏற்கனவே மகாவலி எல்வலயத்துக்கு ஒதுக்கப்பட்ட காணிகளுக்கு மேலதிகமாக ஆறாயிரம் ஹெக்டேயர் நிலப்பரப்பை வனவள திணைக்களம் மகாவலிக்கு விடுவித்து கொடுத்திருக்கிறது. ஆனால் அங்கு பூர்வீகமாக வாழுகின்ற மக்கள் தங்களுடைய பூர்வீக காணிகளுக்கு போக தடை விதிக்கின்ற மகாவலி இந்த வனவள திணைக்களம் ஒரு ஏக்கர் காட்டை கூட தங்களோட சொந்த நிலத்தை ரெண்டாயிரத்தி பதினாலு கூகுள் மேப்பினூடாக பிரகடனப்படுத்தப்பட்ட வனவள திணைக்களத்துக்கு சொந்தமான காணி என்று சொல்லப்படுகின்ற மக்களுடைய காணிகளை துப்புரவு செய்ய விடாத இந்த வனவள திணைக்களம் பதிமூவாயிரம் ஏக்கர் ஒருத்தரும் கை வைக்காத காட்டை இந்த கிவுல் ஓயா திட்டத்துக்காக வழங்கியிருக்கிறது. ஆகவே இங்கு பாகுபாடு பார்க்கப்படுகிறது. இந்த கிவுல் ஓயா திட்டத்தினுடைய நீரேந்து பகுதி வவுனியா வடக்கிலே பல பூர்வீக நிலங்களையும் குளங்களையும் வயல்களையும் ஆக்கிரமிக்க இருக்கின்றது. ஆனால் பயன்பெற போகின்றவர்கள் இந்த குடியேற்றவாசிகள். ஆகவே எங்களுடைய வவுனியா மாவட்டத்திலே, முல்லைத்தீவு மாவட்டத்திலே நீர் பிரச்சனை உள்ளவர்களாக, கூடிய நீர் தேவைப்படுபவர்களாக இந்த மகாவலி எல்வலயத்தை மாத்திரம் சொல்லுகிறார்கள். அங்கு பூர்வீகமாக வாழுகின்ற மக்களுக்கு நீர் இல்லை, அதை கவனிப்பதற்கு ஆட்கள் இல்லை. ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் முன்வைத்த அறிக்கையில் இனப்பெரம்பலை மாற்றும் செயற்பாட்டுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்ற உங்கள் வாக்குறுதியை மீறுகிறீர்களா?
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
கடந்த அரசாங்கங்களின் எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருந்த மக்களின் வாழ்வுரிமையை பறிக்க எடுத்த நடவடிக்கைகளை நீங்களும் தொடர விரும்புகிறீர்களா? நாட்டின் உற்பத்தி பொருளாதாரத்தில் சிறுபான்மை மக்களின் பங்களிப்பு வேண்டாம் என எண்ணுகிறீர்களா? பாரிய நீர்ப்பாசன திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் போது சிறுபான்மை மக்கள் புறக்கணிக்கப்படுவதையும் சிங்கள மக்கள் மட்டும் அங்கு குடியேற்றப்படுவதையும் நீங்கள் தொடர விரும்புகிறீர்களா? இந்த நாட்டிலே இனவாதம், மதவாதம், ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை நீங்கள் கொண்டு வருவீர்கள் என்ற எங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் வீணடிக்கப் போகிறீர்களா என்று கேட்டுக்கொண்டு இந்த கிவுல் ஓயா திட்டம் சம்பந்தமான இந்த ஆவணத்தை நான் சபைக்கு பாரப்படுத்துகிறேன்.
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
நன்றி.